திருச்சிற்றம்பலம். வானவர்கள் வேண்ட வளர் நஞ்சை உண்டார் தாம் ஊனமிலா என் கை ஒளிவளைகள் கொள்வாரோ? தேனல் வரி வண்டறியும் தில்லைச் சிற்றம்பலவர் நாணமரோ என்னாதே நாடகமே ஆடுவரே. ஆடிவரும் காரரவும் மைமதியும் பைங்கொன்றை சூடிவருமா கண்டேன் தோள்வளைகள் தோற்றாலும் தேடி இமையோர் பரவும் தில்லைச் சிற்றம்பலவர் ஆடிவரும் போதருகே நிற்கவுமே ஒட்டாரே. ஒட்டா வகை அவுணர் முப்புரங்கள் ஓரம்பால் பட்டாங்கு அழல் விழுங்க எய்துகந்த பண்பினார் சிற்றார் மறை ஓவா தில்லைச் சிற்றம்பலவர் கொட்டா நட மாட கோள்வளைகள் கொள்வாரே. ஆரே இவை படுவார் ஐயங்கொள வந்து போரேடி என்று புருவம் இடுகின்றார் தேரார் விழ ஓவா தில்லைச் சிற்றம்பலவர் தீரா நோய் செய்வாரை ஒக்கின்றார் காணீரே. காணீரே என்னுடைய கைவளைகள் கொண்டார்தாம் சேனார் மணி மாட தில்லைச் சிற்றம்பலவர் பூணார் வன முலைமேல் பூ அம்பாள் காமவேல் ஆனாடுகின்றவா கண்டும் அருளாரே. ஏ இவரை வானவர்க்கும் வானவரே என்பாரால் தாய் இவரை எல்லார்க்கும் தந்தையுமாம் என்பாரால் தேய்மதியம் சூடிய தில்லைச் சிற்றம்பலவர் வாயினை கேட்டறிவார் வையகத்தாராவாரே. ஆவா இவர் தம் திருவடி கொண்டந்தகன் தன் மூவா உடல் அழிய கொன்றுகந்த முக்கண்ணர் தேவா மறை பயிலும் தில்லைச் சிற்றம்பலவர் கோவாயின வலைகள் கொள்வாரோ என்னையே. என்னை வலிவாரார் என்ற இலங்கையர்கோன் மன்னும் முடிகள் நெறித்த மணவாளர் சென்னல் விளை கழனி தில்லைச் சிற்றம்பலவர் முன்னந்தான் கண்டறிவார் ஒவ்வாரி முத்தரே. முத்தர் முது பகலே வந்தென்றனில் புகுந்து பத்தர் பலியிடுக என்றெங்கும் பார்க்கின்றார் சித்தர் கணம் பயிலும் தில்லைச் சிற்றம்பலவர் கைத்தலங்கள் வீசி நின்றாடுங்கால் நோக்காரே. நோக்காத தன்மையால் நோக்கிலோம் யாமென்று மார்காழி ஈந்து மலரோனை நிந்தித்து சேக்காதலித்தேறும் தில்லைச் சிற்றம்பலவர் ஊர்க்கே வந்தென் வலைகள் கொள்வாரோ ஒண்ணுதலீர். ஒண்ணுதலி காரணமா உம்பர் தொழுதேத்தும் கண்ணுதலான் தன்னை புருடோத்தமன் சொன்ன பண்ணு தலை பத்தும் பயின்றாடி பாடினார் எண்ணு தலை பட்டங்கு இனிதாயிருப்பாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மையுடன் அமர் அருள்மிகு நடராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.